Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC GROUP four சிலபஸில் ஜி போப், தந்தை பெரியார் பார்த்துருக்கோம். இப்போ தமிழகம் ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகளில் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். தமிழகம் ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள். தூங்கா நகர் என்று அழைக்கப்படும் ஊர் எது? மதுரை. தமிழ் கெழு கூடல் என்னும் கூறும் நூல் எது அப்படின்னா புறநானூறு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என கூறியவர் கணியன் பூங்குன்றனார். மலையின் உயரத்தில் குறைந்தது எது அப்படின்னா குன்று. மலையின் உயரத்திலிருந்து குறைந்ததை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குன்று. பாறை என்னும் ஊர் பெயர்களுக்கான காரணத்தினால் உருவான ஊர்கள் எது அப்படின்னா குட்டப்பாறை. ஆலவாய் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா மதுரை. குன்றை அடுத்துள்ள ஊர்களின் பெயர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குன்றத்தூர். மலையை ஒட்டி எழுந்த ஊர் பெயர்களுக்கு எடுத்துக்காட்டு கிருஷ்ணகிரி. மலையின் அருகே உள்ள ஊர்களுக்கு எவ்வாறு பெயர்கள் வழங்கியுள்ளன? ஆனைமலை, சிறுமலை, திருவண்ணாமலை. தென்னிந்தியாவின் ஏதேன்ஸ் என்று அழைக்கப்படுவது மதுரை. குன்றின் உயரத்தில் குறைந்ததை எவ்வாறு அழைப்பர்? மலையிலிருந்து குறைந்ததை குன்றுன்னு அழைக்கிறாங்க. குன்றிலிருந்து உயர குறைஞ்சதை கரடு அல்லது பாறைன்னு அழைக்கிறாங்க. குறிஞ்சி என்னும் சொல்லே மருவி டேஸ் ஆயிடுச்சு, குறிச்சி. ஊர் என்னும் பெயரில் நகரமும் ஊர் நம்மு என்னும் பெயரில் ஊரும் உள்ள நாடு எது? பாபிலோன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே என கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்றனர்? பொன், மிளகு. மீனாட்சி அம்மன் கோவிலின் கோபுரம் எத்தனை அடி? நூற்றி அறுபது புள்ளி ஒன்பது. மீனாட்சி அம்மன் கோவிலின் நான்கு நான்கு கோபுரங்களில் பழமையானது எது அப்படின்னா தெற்கு, மேற்கு, வடக்கு, கிழக்குல கிழக்கு பகுதியில் இருக்கிறது தான் பழமையானது. மீனாட்சி மீனாட்சி அம்மன் கோவிலின் நான்கு கோபுரங்களில் உயரமானது எது அப்படின்னா தெற்கு. மலையை குறிக்கும் வடசொல் டேஸ் என்பதாகும், கிரி. மதுரை என்னும் சொல்லுக்கு டேஸ் என்பது பொருள், இனிமை. நா தொலைவில்லை பிரித்தெழுதுக. நா பிளஸ் தொலைவு பிளஸ் இல்லை. ஓங்கி உயர்ந்த நிலப்பகுதியை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மலை. திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு எது அப்படின்னா தாமிரபரணி ஆறு. ஆடு மாடுகளை அடைத்து வைக்கும் கொட்டில்களுக்கு பட்டி என்ற பெயர் எது அப்படின்னா ஆட்டையம்பட்டி. நல்ல என்ற அடைமொழியை பெற்ற நூல் எது? குறுந்தொகை. முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை சிந்துப்பா. பாறைக்கு அருகில் உள்ள ஊர்கள் குட்டப்பாறை. கூடல் என அழைக்கப்படும் ஊர் மதுரை. ரசிகமணி என்று அழைக்கப்படுபவர் டி கே சி. வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தியவர் யார்? T K C. தென்னிந்தியாவின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது சென்னை.
தமிழகத்தின் சர்க்கரை கிண்ணம் விளிமாநகர் விழுப்புரம். இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் உத்தரப்பிரதேசம். உலகின் சர்க்கரை கிண்ணம் கியூபா. இந்தியாவின் நூல் கிண்ணம் என்று அழைக்கப்படுவது எது? தமிழ்நாடு. தமிழகத்தின் அரிசி கிண்ணம் தஞ்சாவூர். இந்தியாவின் அரிசி கிண்ணம் ஆந்திர பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கர். இந்தியாவின் சோயா கிண்ணம் மத்திய பிரதேசம். இந்தியாவின் கோதுமை கிண்ணம் பஞ்சாப். இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் பஞ்சாப். இந்தியாவின் முட்டை கிண்ணம் ஆந்திர பிரதேசம். இந்தியாவின் எஃகு தலைநகரம் பிலாய். தென்னிந்தியாவின் தலைநகரம் மற்றும் தென்னிந்திய மேம்பாலங்கள் நகரம் எது அப்படின்னா, அடுத்து ஆசியாவின் ஆட்டோமொபைல் ஹப் எது அப்படின்னா சென்னை. இந்த மூணுக்கும் தென்னிந்தியாவின் தலைநகரம் சென்னை, மேம்பாலங்கள் நகரம் சென்னை, ஆசியாவின் ஆட்டோமொபைல் ஹப் சென்னை. தென்னிந்தியாவின் நுழைவாயில் தமிழ்நாட்டின் தகவல் தொழில்நுட்ப மையம் எது அப்படின்னா சென்னை. அதாவது தென்னிந்தியாவின் நுழைவாயில் மற்றும் தமிழ்நாட்டின் தகவல் தொழில்நுட்ப மையம் எது அப்படின்னா சென்னை. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், தென்னிந்தியாவின் விளையாட்டு தலைநகரம், இந்தியாவின் பொறியியல் நகரம், இந்தியாவின் வன்பொருள் நகரம், கொங்கு நாடு அல்லது சேர நாடு எது அப்படின்னா கோவை. இது எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் கோவை. மஞ்சள் நகரம் மற்றும் ஜவுளி நகரம் எது அப்படின்னா ஈரோடு. இந்தியாவின் பட்டு நகரம் எது அப்படின்னா காஞ்சிபுரம். ஹில் ஸ்டேஷன்களின் இளவரசி கொடைக்கானல். ஹில் ஸ்டேஷன்களின் ராணி ஊட்டி. கிழக்கின் ஏதென்ஸ் மல்லிகை நகரம் மற்றும் தூங்காத நகரம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா மதுரை. நீலமலைகள்ங்கிறது நீலகிரி. தமிழகம் அல்லது கொங்கு நாட்டின் ஆன்மீக தலைநகரம் எது அப்படின்னா பழனி. தமிழ்நாட்டின் மாம்பழ நகரம் மற்றும் தமிழ்நாட்டின் எஃகு நகரம் எது அப்படின்னா சேலம். இந்தியாவின் பட்டாசு நகரம் மற்றும் இந்தியாவின் குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படுவது சிவகாசி. இந்தியாவின் முத்து நகரம் மற்றும் தமிழ்நாட்டின் கடல் நுழைவாயில் எது அப்படின்னா தூத்துக்குடி. ராக்போர்ட் நகரம் எது அப்படின்னா திருச்சி. ஏழைகளின் ஊட்டி எது? ஏற்காடு. இந்தியாவின் டாலர் நகரம் எது? திருப்பூர். தமிழ்நாட்டின் ஹாலந்து எது? திண்டுக்கல். தமிழ்நாட்டின் இயற்கை பூமி எது? தேனி. தமிழ்நாட்டின் புனித பூமி எது? ராமநாதபுரம். அடுத்து தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் எது? கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல். தமிழ்நாட்டின் தூங்கா நகரம் மதுரை. தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் சிவகாசி. தமிழ்நாட்டின் பின்னலாடை நகரம் திருப்பூர். தமிழ்நாட்டின் அரிசி கிண்ணம் தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் புனித பூமி ராமநாதபுரம். தமிழ்நாட்டின் நெசவாளர்களின் வீடு கரூர். தமிழ்நாட்டின் மஞ்சள் நகரம் எது? ஈரோடு. தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் காஞ்சிபுரம். தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி சிவகங்கை. தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவாயில் சென்னை. தமிழ்நாட்டின் மாம்பழ நகரம் சேலம். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் தோட்டப்பயிர் பூமி தருமபுரி.
தமிழ்நாட்டின் பூட்டு நகரம் திண்டுக்கல். தமிழ்நாட்டின் மலைக்கோட்டை நகரம் திருச்சி. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் திருநெல்வேலி. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படுவது பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டை எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னா திருநெல்வேலி. தமிழ்நாட்டின் முத்து நகரம் தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் இயற்கை விரும்பிகளின் பூமி தேனி. தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்கத்தின் பூமி நாகப்பட்டினம். தமிழ்நாட்டின் முட்டை நகரம் நாமக்கல். தமிழ்நாட்டின் மலைகளின் ராணி நீலகிரி. தமிழ்நாட்டின் வியாபார நகரம் விருதுநகர். தமிழ்நாட்டின் கோட்டைகளின் நகரம் வேலூர். சமணர்களின் வரலாற்று பூமி புதுக்கோட்டை. கிழக்கு மலை தொடர்ச்சியின் தொட்டில் விழுப்புரம். மத்திய பல்கலைக்கழகத்தின் மாவட்டம் திருவாரூர். நெல் உயிர் எச்சத்தின் களஞ்சியம் பெரம்பலூர். தமிழ்நாட்டின் தீப நகரம் திருவண்ணாமலை. தமிழ்நாட்டின் சிமெண்ட் நகரம் அரியலூர். தமிழ்நாட்டின் புயல் பூமி கடலூர். தமிழ்நாட்டின் திருத்தல மாவட்டம் திருவள்ளூர். தமிழ்நாட்டின் தோல் சாம்ராஜ்யம் திருப்பத்தூர். தமிழ்நாட்டின் பல்லவர் பூமி செங்கல்பட்டு. தமிழ்நாட்டின் அருவிகள் ஆட்சி தென்காசி. தமிழ்நாட்டின் கனிம சுரங்கம் ராணிப்பேட்டை. தமிழ்நாட்டின் நவகண்டம் கிருஷ்ணகிரி. தமிழ்நாட்டின் நவக்கிரக நகரம் மயிலாடுதுறை. Thank you.